என்ன வாரம் நீ தந்த வாரம் அது என்ன நீளம்?
என்ன வரும் நீ தந்த வரம் அது என்ன நிறம் என்ன வரும்?
என்ன வாரம் நீ தந்த வாரம் அது என்ன நீளம்? என்ன வாரம்? நீட்டா குண்டா காட்டுவாய், அது நிபுணனை இங்கிருந்து ஓடுவாய். நீட்டா குண்டா காட்டுவாய், ஆனா நிபுணனை இங்கிருந்து ஓடுவாய். என்ன வாரம்?
நீ தந்த வரம் அது என்ன நிறம் என்ன வரும்?
ஏ ஈசா,
ஜெயமதாசுரா,
நீ எனக்கு கொடுத்தாகிய வரம் அது என்ன வரம், என்ன நிறம், எந்த வடிவில் இருக்கும்? நீ கொடுத்தாகிய வரம் அது என்ன நிறம்? சிகப்பா இருக்குமா, கருப்பா இருக்குமா, வெண்மையா இருக்குமா, நீல நிறத்தில் இருக்குமா? எந்த நிறத்தில் இருக்கும்? நீ கொடுத்தாகிய வரம் அது நீட்டா இருக்குமா, இல்ல குண்டா இருக்குமா, இல்ல சதுரமா இருக்குமா, அல்லது முக்கோண வடிவத்தில் இருக்குமா? எந்த வடிவில் இருக்கு நீ கொடுத்த வரம்?
ஜெயமதாசுரா, இந்த உலகில் வாயுவாக விளங்கக்கூடியது காற்று. அந்த காற்றுக்கு நிறம் உண்டா, இல்லை உருவம் தான் உண்டா? அப்படிதான் நான் கொடுத்த வரமும்.
ஓ, இந்த உலகத்திலே வீசக்கூடிய காற்று, அந்த காற்றுக்கு நிறம் கிடையாது, அதற்கு உருவம் கிடையாது, அதற்கு உயிர் கிடையாது. ஆகினால் அந்த காற்று போலதான் நான் கொடுத்த வரம் என்று உரைக்கின்றாய்.
உண்மைதான்.
டேய், வரத்தினை கொடுத்து விட்டு இந்த உலகிற்கே நான் தான் ஆண்டவன், நான் தான் ஆண்டவன் என்று உரைத்துக் கொண்டிருக்கிறாய். நீயாடா கடவுள், நீயா கடவுள்? உன் கதையை சொன்னா இந்த உலக மக்கள் கால்னா கற்பூரம் ஏத்த மாட்டாடா உனக்கு. ஆண்டவன் ஆண்டவன் என்று உரைத்துக் கொண்டிருக்கிறாய். ஆனா ஈசா, ஆனா மச்சா புடவை கட்டி கச்சா கூடி வருங்க, மச்சா புடவை கட்டி கச்சா கூடி வருங்க, அச்சா அவள் என்று நின்று நெஞ்சா அற பேசுகின்றாய். அச்சா அவள் என்று நின்று நெஞ்சா அற பேசு ஆட்சி எடுத்துரைக்கல் ஆட்சி அட சட்டி. நீ அடா கடவுள். வாங்க.
எங்க ஓ ஏறி ஏறியா
சாமான் தவன்டா சாமான்
சாமான் சாமான்
போச்சு.
தான் கூப்பிட்டு கொடுத்து பார்க்குறேன்.
அங்கங்கே கேக்குத குரல காவாயில
போய் வரேன். என்ன பண்ற, குரல் கொடுக்க பேஜ் ஆகி போச்சு.
பாத்தியா யாருன்னு?
அடடே ஈஸ்வரர்
இல்லப்பா, பூதூராரு.
அதான் சேர்ந்தாவோ
ஏய் கும்பிட்டுடா வணடா.
சாமி
படியளக்கும் கர்த்தன்றா பண்ணடா.
படி அளக்குறாரா?
பின்னடா காலைல உனக்கு அப்பதான் பூவா வணங்குடா, கீழே காலில் விழுந்து போற.
ஆ படி மட்டும் அளக்குறியா, கூட அரைப்படி அளக்குறியா?
இல்லம்மா, சேர்த்து மறக்காம இருப்பாரு.
ஆ சரி, நீயே மறக்காம எடுத்தாங்கிற.
படி அளக்குறாரு பாருன்னா, படி நிமித்தி போட்டு அளக்குறாரா இல்ல கவுத்து போட்டு அளக்குறாரா?
இல்லை படுக்கு போட்டு ஆளுங்கிற.
டேய், இவன் யாரு?
ஆ
எப்பேற்பட்டவன்?
எப்படி?
மஞ்சா புடவை கட்டி கஞ்சா குடிவெறியன்.
ஆ கம்முனுங்க, போலீஸ் வந்து பிடிச்சி போட போகுது.
யாரா?
கஞ்சாவா சொல்கிறேன், நீங்கள் வர.
ஆடா பாவிடே, இந்த உலகத்துல கஞ்சா பிடிக்கிறதுக்கு காரணமே இவன் தான்டா.
ஓ ஒரு கஞ்சா விற்கிறீங்களா?
மொத மொத கஞ்சா அடிச்சவன் இவன் தான்.
இவரா? கடவுளுங்க அவரு. அவரு போய் கஞ்சா பூச்சன்னு சொல்கிறீங்க.
என்ன தெரியுமா பண்ணா?
ஆ ஆ
ஓன்னா கஞ்சா தோப்புக்கு காஞ்ச கஞ்சா இலையை பறிச்சு வந்தான்.
ஆ
வட்டப்பாறை இடிச்சான்.
இடிச்சான்.
அதை கிணிக்கிறதுக்கு ஒரு குடை தேவை.
ஆமா.
வத்தை குடையை தேடினான்.
ஆ
வத்தை குடையில போட்டு கிணிச்சான்.
ஆ
வத்தை குழையில போட்டு கிணிச்சிட்டு பத்த வைக்கணுமே, அதுக்கு நெருப்பு கேட்க போறதே.
நெருப்பு இல்லை.
ஓன்னா சுடுகாட்டுக்கு, சுடுகாட்டுக்கு போய் பிணம் எரிஞ்சுக்குது.
ஆ ஆ
அந்த எரிஞ்சுங்கிற பிணத்துல அந்த நெருப்பு ஒன்று எடுத்தான், வச்சு அடிச்சான்.
ஆ ஆ ஆ ஆ ஏறி போச்சு.
பத்த வச்ச உடனே கஞ்சா இழுத்தா மாதிரி போத தலைகறி போச்சு.
ஆ
மொத மொத கஞ்சா அடிச்சவன் வந்தான், சாராயம் குடிச்சவன் வந்தான்.
நல்லவன் நல்லவன்.
இந்த உலகத்திற்கு சாராயம் குடி கத்து குத்துவன் இவன் தான்.
ஏங்க போலீஸ் முதல்ல இவனை பிடிச்சுப்பாங்க.
இவனை தானே பிடிக்கணும்.
இவனை பிடிச்சுப்பா, ஃபர்ஸ்ட்டு ஜெயிலில் போடுங்க.
கஞ்சாடி கத்து குத்தவன் தான்.
ஆ
அப்படி சாராயம் குடிச்சிட்டு கஞ்சா அடிச்சவனை போத தலைக்கறி போச்சு.
ஆ எங்க?
இங்கிருந்து எங்க ஓடுறான்? காஞ்சிபுரத்திலிருந்து அரக்கோணம் செல்லும் வழி தக்கோலம் என்று சொல்லக்கூடிய ஒரு கிராமம்.
ஆ தக்கோலம்.
அந்த தக்கோலம் என்று சொல்லக்கூடிய கிராமத்திலே கல்லாற்றங்கரை,
ஆ கல் ஆத்தங்கரை.
கல்லாற்றங்கரை.
ஆ
அந்த கல்லாற்றங்கரையில ஏகாலிங்க அனைவரும் ஒன்று சேர்ந்து அழுக்கு துணியில துவைச்சிக்கிறாங்க.
ஆ ஆ அங்கே வண்ணாமட்டு துவைச்சிங்கிறாங்க.
ஆமா, அப்படி துவைக்க சமயத்திலே
ஆ ஆ.